Hello viewers, நம்ம தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். கடந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள்லேருந்து இரநூற்றி எழுபத்தி நான்கு பேர் நம்ம ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜெப ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ஜெப உதவி தேவையா? திரையில் தெரிகிற இந்த லேண்ட்லைன் எண்ணுக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் உங்களுடைய சாட்சிகளையும் எங்களுக்கு ஆடியோ மெசேஜ் மூலமாகவோ அல்லது டைப்பிங் மெசேஜ் மூலமாகவோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நம்ம prayer and care call team உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப உதவியை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களைப் போல அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்களை எங்களோடு சாட்சிகளாக பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு சில சாட்சிகளை நான் இப்போ உங்களுக்காக வாசிக்க போறேன். முதலாவது சிஸ்டர் ஹேமமாலினி விஜயா சென்னையிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. என் கணவருக்கு மிகவும் உடல்நிலை பலவீனமாக இருந்தது. காய்ச்சலும் மற்றும் தலைவலியால் அவர் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். நான் மிகுந்த பாரத்தோடு காணப்பட்டு தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை கண்டு அதற்கு பிற்பாடு பிரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு வாட்ஸ்அப் நம்பரில் என்னுடைய நிலைமையை அவர்களுக்கு ஆடியோ மெசேஜ் மூலமாக அனுப்பி வைத்தேன். அவர்களும் உடனே என் மெசேஜுக்கு ரிசீவ் செய்து எனக்கு கால் செய்து ஜெபித்தார்கள். கர்த்தர் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். இப்போது அவர்கள் சுகத்தோடு வேலைக்கு சென்று வருகிறார்கள்னு தெரிவிச்சிருக்கீங்க சிஸ்டர். மிகுந்த நன்றி உங்களுக்கு. இரண்டாவது சாட்சி மாலதி திருவண்ணாமலையிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய வீடு பணி கடந்த இரண்டு வருடமாக பூச்சி வேலை செய்ய முடியாமல் தடைப்பட்டு இருந்தது. பணக்குறைவும் ஆள் உதவியும் இல்லாமல் அதை செய்யாமல் விட்டுவிட்டேன். தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை கண்டு அன்று பாஸ்டர் எங்களுக்காக ஜெபிக்க முற்படும் போது நானும் மிகுந்த விசுவாசத்தோடு ஜெபித்தேன். ஜெபித்த ஒரு வாரத்திலே கர்த்தர் முழுமையாக என் வீடு பணியை முடிக்க பண உதவியும் ஆள் உதவியும் ஏற்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க sister. Thank you so much. என்ன நேர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களை போல அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் அற்புதமாகவும் இருக்கு. இந்த நிகழ்ச்சியின் நிமித்தமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க. இதே போல ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ளணுமா? தொடர்ந்து வருகிற நம்ம பாஸ்டர் கிறிஸ்டோ அவங்களுடைய நிகழ்ச்சியை சேனல் மாத்தாம பார்த்துட்டு வாங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் ஒரு பெரிதான ஆசீர்வாதங்களை தருவார். அதே போல நம்ம லிவிங் காட் மினிஸ்ட்ரியை உங்களுடைய அன்பான காணிக்கைகளினாலும் உங்க ஜெபங்களினாலும் தாங்க முன்வரும்படியாய் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திரையில் தெரிகிற இந்த பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயிலை பயன்படுத்தி உங்கள் அன்பான காணிக்கைகளினால நம்ம மினிஸ்ட்ரியை தாங்கும்படியாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க நேயர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம்.
நேயர்களே, தேவன் உங்களை தொட விரும்புகிறார். Welcome back to தெய்வீக தொடுதல். இந்த வாரம் உங்களை பார்க்கதில் மிகுந்த மகிழ்ச்சி. எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? அடுத்த சீசன், இந்த காலம் உங்க வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகிற வார்த்தையை ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறீங்களா? இப்பொழுதும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. இரண்டு நாளாகம புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க போறேன். கவனிச்சு கேளுங்க. ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில், இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அந்த யோசபாத்தை பார்க்கும்போது இவன் தான் இஸ்ரவேலின் ராஜாவாய் இருக்குமோ, அவன் இல்லை இருக்கிறான் போல இருக்கேன்னு எண்ணி அவனை சூழ்ந்து கொண்டார்கள். இன்றும் உங்க வாழ்க்கையில அநேக காரியம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். நிறைய சூழ்ச்சிகள் உங்களை சூழ்ந்து இருக்கும். மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் செய்கிற சூழ்ச்சிகள், கூடவே இருந்து நடக்கிற சூழ்ச்சிகள், கெட்ட மனிதர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்கள், அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இன்றைக்கு ஜீசஸ் ஒரு மிராக்கிள் செய்ய போகிறார். அதாவது சில சூழ்ச்சிகள் என்னை சூழ்ந்து இருக்கிறது யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களை இன்னைக்கு தேவன் தொட போகிறார். தொடர்ந்து வாசிப்போம். அவனை சூழ்ந்து கொண்டார்கள் அந்த கெட்ட மனிதர்கள், அவனுக்கு தீங்கு நினைக்கிற மனிதர்கள். அப்பொழுது யோசபாத் கூக்குரல் இட்டான், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கூக்குரல் இட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாய் இருந்தார். நீங்க நினைக்கலாம், இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அனுசாரியாய் இருந்தார் என்றால் கர்த்தர் அவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்தார், அனுசாரியாய் இருந்தார். அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். சில நேரம் சில காரியங்கள், சில மனிதர்கள், சில நிகழ்வுகள் நம்மை விட்டு விலகும் பொழுது ஏன் இது விலகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவனே செய்தார். இவன் இஸ்ரவேலின் ராஜா இல்லை என்று ரதங்களின் தலைவர் கண்டபோது அந்த யோசபாத்தை விட்டு அவர்கள் திரும்பினார்கள்.
மேற்கொண்டு வாசிச்சிங்கன்னா வேதவசனம் சொல்லுகிறது, யோசபாத் சமாதானத்தோடு தன் வீட்டிற்கு திரும்பினான். சமாதானத்தோடு திரும்பினான். இன்று உங்களை பார்த்து இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். சூழ்ச்சிகள் உங்களை சூழ்ந்திருக்கிற இந்த சூழ்நிலையில உங்களுக்கு தேவன் அனுசாரியாய் இருப்பார். அதாவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஜீசஸ் கிரைஸ்ட். அவருடைய தன்மை அது. இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. இதை கேட்கும்போது உங்க வாழ்க்கையில இப்ப நடக்கிற சம்பவம் போலவே உங்களுக்கும் தோன்றும். சேனலை மாத்திடாம கவனிச்சு கேளுங்க. அதாவது யோசபாத் என்ற ஒரு ராஜா இங்கே இருந்தான். அந்த ராஜா தேவனுக்கு பிரியமான ஒரு ராஜா தான். அவன் வாழ்க்கையிலையும் பலவிதமான வீக்னஸ் இருந்தது. மனுஷங்கன்னா வீக்னஸ் இருக்க தானே செய்யும். பர்ஃபெக்டான மனுஷன் இந்த உலகத்துல ஒருத்தங்களுமே இல்லை. மேபி ஒரு வேளை உங்க பார்வைக்கு பர்ஃபெக்டா இருக்கிறதை போல அவர்கள் காட்சி அளிக்கலாம். உண்மையில கடவுள் ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதனுக்குள்ளேயும் பலவீனம், வீக்னஸ் இருக்கு. அவனுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு. பைபிள்ல ஒரு வார்த்தை, உங்க நீதி எல்லாம் அழுக்கான கந்தைய போல இருக்கு. அதாவது சில மனிதர்கள் தெய்வத்துக்கிட்ட வரும்போது நான் எவ்வளோ நல்லவன், நான் எவ்வளோ ஜெபிக்கிறேன், என்கிட்ட எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குன்னு மேன்மை பாராட்டிக்கிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற நீதி நல்ல தன்மைகளை முன்வைத்து வருவாங்க. அவங்கள பார்த்து தான் தேவன் சொல்றாரு, நீங்க இந்த பூமியில எவ்வளோதான் நல்லது செய்தாலும் உங்க நீதியெல்லாம் என் பார்வைக்கு அழுக்கா இருக்கிற ஒரு கந்த துணிய மாதிரி, அதுல எந்த பிரயோஜனமே இல்லைன்றார். அப்ப யோசபாத்துக்குள்ளேயும் நன்மைகள் இருந்தது, ஆனா அவனுக்கிட்ட பலவீனங்களும் இருந்தது. அந்த மனிதனை பாருங்க, இங்கே ஒரு சூழ்நிலை, ஒரு நாள் சூழ்ச்சி அவனை சூழ்ந்து கொண்டது. என்ன சூழ்ச்சி? அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய நண்பர், அவனுடைய சம்மந்தி, அவனுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் என்று பல பட்டியல் போடலாம் இஸ்ரவேல் ராஜாவை. அந்த இஸ்ரவேல் ராஜாக்கும் இந்த யோசபாத், இவரு யூதா நாட்டு மக்களுடைய ராஜா. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல தொடர்பு இருந்தது. ராஜா தன்னுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஈடான ஒரு மனிதனுக்கு தன்னுடைய மகனை அந்த வீட்டுக்கு மருமக பிள்ளையா கொடுக்கணும், அந்த வீட்டு மகளை தனக்கு மருமகளா ஏற்றுக்கொள்ளணும்னு சம்மந்தம் வேற முடிச்சு ஆகாப் என்ற இஸ்ரவேல் ராஜாவோட சம்மந்தி ஆயிட்டார். நட்பு, சம்பந்தம், அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கூட ரெண்டு பேர் செய்து பல காரியங்கள் ஒன்றாக செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒரு நாள் இந்த ஆகாப் ராஜா என்ன கேட்டாரு, இந்த யோசபாத்தை பார்த்து, அப்பா எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான், அவன்தான் அந்த சீரிய நாட்டு ராஜா, அவனுடைய இராணுவத்தை தனியா என்னால் எதிர்க்க முடியாது. கடவுள் உன்னை ஆசீர்வச்சிருக்கிறார் யோசபாத், உனக்கு நிறைய ஆள்பலன் கொடுத்திருக்கிறார், பணபலன் கொடுத்திருக்கிறார், ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார், யுத்தத்துல அதை நல்லா செய்கிற ஒரு வரங்களெல்லாம் நுணுக்கங்கள்லாம் உனக்கு தெரியும், என் கூட வா, இந்த சீரியா நாட்டை எதிர்த்து என் கூட யுத்தம் பண்ணு வா என்று சொல்லி அவரை கேட்ட போது அவரும் பார்த்தீங்கன்னா சம்மந்தி கேட்குறாரு, நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாரு, நமக்கு ரொம்ப பழக்கமான ஒரு மனிதன் கேட்கிறார் என்று எண்ணி அவர் உடனே சரி எண்ணிட்டார். ஆனா ஏதோ அவர் உள்ளத்துல ஒரு காரியம், கடவுள்கிட்ட போய் இதை கேட்கணுமே, முதலாவது அது தோன்றல, திடீரென்று ஒரு எண்ணம். அவர் சொன்னாரு, ஆகாப் ராஜா, நம்ம ஏன் ஊழியக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு ஜெபம் பண்ணி கடவுள் இதை குறித்து என்ன நினைக்கிறாரு, நம்ம இந்த எதிரியை எதிர்த்து போலாமான்னு கேட்கலாமேன்னு அவர் சொல்ல, அவனும் கேட்க அவங்களுக்கு சாதகமா வார்த்தை வரல. இந்த யுத்தத்துக்கு போனா உங்களுக்கு தோல்வி கிடைக்கும்னு வார்த்தை வந்தோம், நண்பன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு இந்த யோசபாத் ராஜா அந்த சம்மந்தி நண்பனோட புறப்பட்டு யுத்தத்துக்கு போனார். பாருங்க, சூழ்ச்சி என்ன தெரியுமா நடந்தது? இந்த சம்மந்தி ஸ்லாஷ் நண்பன் சொன்னாரு, யோசபாத் நீங்க ராஜா மாதிரி நல்லா கம்பீரமா யுத்தத்துல வாங்க, ஆனா நான் என்ன பண்றேன், என்னுடைய ராஜ உடையெல்லாம் களைச்சிட்டு ஒரு இராணுவ வீரன் மாதிரி உடை போட்டுக்கிட்டு சாதாரண ஆளா யுத்தத்துக்கு போறேன், அந்த இடத்துல என் கூட நீங்க வாங்கன்னு சொல்லி போயிட்டார். ஆனா கொஞ்சமாவது இந்த யோசபாத் யோசிக்க வேண்டாம், இதுல என்ன ஒரு சூழ்ச்சி பாருங்க. அந்த யுத்தத்துல யாரை எதிரி குறி வைப்பான்? ராஜாவை தானே குறி வைப்பான். அப்போ தனக்கு நடக்காத, தன்னை தேடி வராத ஒரு சண்டையில யோசிக்க வேண்டாம், நமக்கு ஒரு சூழ்ச்சி இங்க நடக்கிறது, நம்மளை இங்க ராஜ உடையில வர சொல்லிட்டு நம்மளை யுத்தத்துக்கு கூப்பிட்ட ஆளு கூட்டத்தோடு கூட்டமா மறையலான்னு சொல்லி ஒரு இராணுவ வீரரை போல வருகிறார் என்று நினைக்காமலே யுத்தத்துக்கு போயிட்டார். என்ன நடந்தது? அந்த யுத்தத்துல அவரை சூழ்ந்து கொண்டார்கள். யோசபாத்தை சீரிய நாட்டு வீரர்கள் சூழ்ந்து கொண்ட போது அங்க பைபிள் சொல்லுகிறது, அவன் கூக்குரலிட்டான், ஆண்டவரே என்னை காப்பாற்றும், ஜீசஸ் சேவ் மீ, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தெய்வமே என்னை காப்பாற்றும் என்று கூப்பிட்ட பொழுது அப்பதான் வேதம் சொல்லுகிறது, அந்த கூக்குரலை கர்த்தர் கேட்டு அவனுக்கு அனுசாரியாய் இருந்தார். அவன் தவறிட்டான்னு தெரிஞ்சோம் தேவன் அவனுக்கு உதவி செய்யக்கூடியவராய் அங்கே வந்தார். என்ன நடந்தது? அந்த இடத்துல இருக்கிற அந்த எதிரி இராணுவ வீரர்களுக்கு ஆண்டவர் தான் ஒரு சிந்தை கொடுத்தார். நீங்க எதிர்க்க வேண்டிய ஆளு இவன் இல்லை, அவன் பதுங்கி கொண்டு இருக்கிறான்னு. ஆனா அவங்களுக்கு இஸ்ரவேல் ராஜாவை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த வேத வசனங்களை வாசிச்சீங்கன்னா, யாரோ ஒரு இராணுவ வீரன் எதிரி ஏதோ ஒரு அம்பை ஏய போய் அது இஸ்ரவேல் ராஜா மீது பட்டு அவன் யுத்தத்தில் இறந்து போனான். பாத்தீங்களா? இங்க ஒரு ராஜா தேவனுடைய ஆலோசனையை தேடாம யுத்தத்துக்கு போய் தேவனுக்கு பிரியமா இல்லாம அவர் இருக்கும் பொழுது அவர் மறைந்து இருந்தா கூட யாரோ எதுக்கோ அடிச்ச அம்பு அவரை துளைத்து அவரை கொன்று போட்டது. ஆனா யோசபாத்து பாருங்க, அவருக்குள்ள பலவீனங்கள் வீக்னஸ்லாம் இருந்தாலும் தேவனை நேசிக்கிற ஒரு மனுஷன், தேவன் உடைய சித்தத்தை செய்ய விரும்பணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன், அவன் ராஜ உடையில எதிரி உடைய பார்வைக்கு நேர்ல இருந்தா கூட எதிரிகள் கையில இருந்து தேவன் அவனை காப்பாற்றும்படியாய் அவனுக்கு அனுசாரியாய் இருந்தார். அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வமாய் இருந்தார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது நீங்க மறைஞ்சி மறைஞ்சி இருந்தாலும் யாரோ போகிறவங்க ஏதோ சும்மா கலப்பி விட்ட பிரச்சனைலாம் நீங்க ஆண்டவர் கூட இல்லைன்னா உங்களை வீழ்த்திடும். ஆனா தேவன் உங்க கூட இருக்கும்போது உங்களையே நோக்கமா வச்சு உங்களையே டார்கெட் பண்ணி உங்களுக்கு எதிராக வருகிற பிரச்சனை கூட ஒன்றும் இல்லாமல் போகும்படியாக தேவன் செய்வார். காரணம், தேவன் உங்களோடு கூட இருந்து நீங்க அவரோடு கூட இருந்தா. அப்போ இன்று அதை தானே இந்த யோசபாத்துக்கு ஆண்டவர் செய்தார். இன்னும் அருமையான வார்த்தை பாருங்க. அந்த சூழ்ச்சியிலிருந்து சொந்த நண்பன், சொந்த குடும்ப சம்பந்தி ஒரு சூழ்ச்சி யுத்தத்துக்கு இவரை கொண்டு போய் இவரும் யோசிக்காம அந்த யுத்தத்துக்கு போய் தேவையில்லாத சண்டையில தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில சிக்கி கொண்டார். அவர் உயிரே போகிற ஒரு சூழ்நிலை. ஆனா கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுது, யோசபாத் அந்த யுத்தத்திலிருந்து சமாதானத்தோடு வீடு திரும்பினா. காரணம் ஏன் தெரியுமா? கர்த்தர் அந்த சூழ்ச்சி அவனை சூழ்ந்து கொள்ளும் போது அவனுக்கு உதவி செய்தார். இன்று நீங்க கூட அப்படிதானே? உங்களுடைய லைஃப்ல சில நண்பர்கள், சில உறவினர்கள், சொந்தம் பந்தங்கள் என்று நினைச்சு அவங்களுக்காக நீங்க போய் நின்று கையெழுத்து போட்டு சண்டை செய்து வாக்குவாதம் பண்ணி அவங்களுக்கு உதவ போறேன்னு பல காரியங்களை உங்களை இணைத்து கொண்டீங்க.
அதன் நிமித்தம் உங்களுக்கு நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போய் அது உங்களுக்கே வினையா மாறிடுச்சு. இப்போ சூழ்ச்சி உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறீங்க. நான் நண்பன் தானே போனேன், எனக்கு தெரிஞ்சவரும் தானே போனேன், நான் உதவ போனேனே, அதுக்கு தானே நான் முன்பாக போய் நின்றேன், அதுக்கு தானே நான் சப்போர்ட்டாக இருந்தேன். இப்படி பல வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி கலங்கி கொண்டு வீட்டில் இருக்கிறீங்க. என் சொந்தங்களை என் பந்தங்களை எனக்கு இப்படி செய்கிறாங்களே, என்னுடைய உயர்வை பார்த்து அவர்களே பொறாமைப்படுகிறாங்களே, அப்படி தானே யோசபாத்துக்கு நடந்தது. பைபிளுடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யோசபாத் வர வர விருத்தி அடைந்தான், அவன் பெருகி கொண்டே இருந்தான். ஆனால் அவன் சகோதரன் தான் இஸ்ரவேல். அந்த இஸ்ரவேல் ராஜாக்கு அவனை பார்க்கும்போது இவன் மாத்திரம் உயர்த்தப்படுகிறானேன்னு சொல்லி ஒரு பொறாமை. இப்ப பாருங்க, அந்த எண்ணம் தான் அவனுக்கு ஒரு சூழ்ச்சியாய் மாறியது. இன்று கூட யாரோ உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை செய்துட்டாங்கன்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, தேவன் உங்களுக்காக உதவி செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். பார்த்தீங்களா, யோசபாத்துக்கிட்ட சில நல்ல விஷயங்களை தேவன் பார்த்தார். சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், ஒன்றும் பெருசெல்லாம் இல்லை. அதாவது யோசபாத்துக்கிட்ட இருந்த ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா? எந்த காரியம் செய்யணும்னாலும் அவர் தேவனை நோக்கி கேட்கிற ஒரு மனுஷன். ஆண்டவரே, இந்த யுத்தத்துக்கு நான் போட்டோமா, இந்த காரியம் நான் செய்யட்டுமான்னு. ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு வசனம் இந்த அவருடைய வாழ்க்கையில பைபிள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அது அந்த ஒன்று நாளாகமம் இருபது இருபதுல நீங்க பார்க்கலாம். அவர் சொல்றாரு, தேவனை நம்புங்கள். அவருடைய மக்களை பார்த்து சொல்றார். யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்பாக இராணுவ வீரர்களை பார்த்து சொல்றார், தேவனை நம்புங்கள், நீங்கள் நிலைப்படுவீர்கள். உங்க வாழ்க்கை நிலைச்சு நிற்கணும்னா, நீங்க ஸ்ட்ராங்கா நிற்கணும்னா, எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்க தடுமாறக்கூடாது, நிலைச்சு நிற்கணும்னா நீங்க தேவனை மாத்திரம் நம்புங்க. நான் நினைக்கிறேன் வாழ்க்கையில பல பாடம் கற்றுக்கொண்டு இருப்பாருன்னு. மனுஷனை மாத்திரம் நம்பிடாதீங்க. நண்பர்கள், உறவினர்கள், பந்தங்கள்னு சொல்லி உங்கள்கிட்ட நெருங்குறவங்களை அப்படியே நம்பிடாதீங்க. தேவனை மாத்திரம்தான் நீங்க நம்பணும்னு பல பாடம் கற்றுக்கொண்டவர் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, அதுக்கு பிற்பாடு சொல்றாரு, தீர்க்கதரிசியின் வார்த்தைகளை நம்புங்க, அப்பொழுது நீங்கள் சித்தி பெறுவீர்கள். அதாவது ஆங்கிலத்துல ப்ராஸ்பர், செழிப்படைவீங்க. அப்போ தேவனை நம்புங்க. ஊழியக்காரங்க உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகள், நல்ல மனிதர்கள் அவங்க கொடுக்கிற வார்த்தைகள் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், சில நேரம் கசப்பா கூட இருக்கலாம். நிறைய வாலிபர்கள் வீட்டில் பெற்றோர் கொடுக்கிற ஆலோசனை, நல்ல ஊழியர்கள் கொடுக்கிற ஆலோசனை, இந்த வார்த்தை அவங்களுக்கு பிடிக்காது. மாறாக சக வயதில் இருக்கிற நண்பர்கள் கொடுக்கிற வார்த்தை தான் அவங்களுக்கு வேத வாக்காவே தெரியும். அப்போ இங்க அனுபவம் பெற்ற ஒரு மனுஷன் சொல்றார், யார் வார்த்தையும் கேட்டுடாதீங்க, நல்ல ஊழியக்காரங்க உங்களை வழிநடத்தக்கூடிய உங்களுடைய வார்த்தையை கேட்டா உங்க வாழ்க்கையில கட்டாயம் செழிப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொன்னார். சரி, அவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து என்னதான் நடந்தது? இந்த சூழ்ச்சியிலிருந்து அவர் உயிரையே தேவன் காப்பாற்றினார். அவருக்கு அப்பா நல்ல வேலைடா சாமி, என் உயிர் போக இருந்தது, சந்தோஷமா நான் இப்போ சமாதானத்தோடு திரும்புறேன், அது காரணம் கடவுள் தான். அவர் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டார் பார்த்தீங்களே. அடுத்தது என்ன நடந்தது? அவருடைய வாழ்க்கை முடிவுல திரும்பவும் ஒரு தவறுக்குள்ள போயிட்டார். இந்த இஸ்ரவேல் ராஜா அந்த யுத்தத்திலேயே இறந்துட்டார். இப்போ வேற ஒரு இஸ்ரவேல் ராஜா வந்தார். அந்த வேறு இஸ்ரவேல் ராஜாவோட வேதம் சொல்லுகிறது இவருக்கு மறுபடியும் ஒரு நட்புறவு. அந்த நட்புறவு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக மாறியது. இரண்டு ராஜாக்களும் சேர்ந்து பெரிய கப்பல்களை செய்து நம்ம டர்ஷீஷுக்கு அனுப்பி பிஸ்னஸ் பண்ணுவோம்னு சொல்லி பேசினாங்க. ஆனா யோசபாத் வழக்கமா பண்ற ஒரு காரியத்தை மறந்துட்டார். அது என்ன தெரியும்ல? தேவனை நோக்கி, ஆண்டவரே இந்த பிஸ்னஸ் நான் செய்யட்டுமா, இந்த மனிதனோட நான் பார்ட்னர்ஷிப்ல போகட்டுமா, இந்த பணத்தை நான் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, இப்போ அடுத்த ஃப்ரெண்டு அடுத்த பார்ட்னரும் பொல்லாத ஒரு மனுஷன். அவன் இஸ்ரவேலின் ராஜா தான், கடவுளை பற்றி நிறைய காரியம் அறிஞ்சவன் தான், அவன் யெகோவா தேவனை அறியாதவன் இல்லை, அவனும் தேவனுடைய பிள்ளைகள் என்ற வம்சத்துல பிறந்தவன் தான். ஆனா பொல்லாத ஒரு மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா ஆச்சு? அந்த வசனம் மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன், நீங்க கவனிச்சு கேளுங்க. வேதத்துல இதுதான் அந்த வார்த்தை. அந்த ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துடைய கடைசி பகுதி எப்படி தெரியுமா இருக்கு? கர்த்தர் அந்த யோசபாத்துடைய கிரியைகளை முறித்து போட்டார், அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று, அவர்கள் தர்ஷீஷுக்கு போகக்கூடாமல் போயிற்று. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அந்த யோசபாத்தை உடைய கிரியைகளை உடைச்சு போட்டார், அந்த கப்பல்களை உடைச்சு போட்டுட்டாரு. எந்த நாட்டுக்கெல்லாம் நான் போனோம், என் கப்பல்கள் அங்கே போனோம்னு நினைச்சாரோ அதுக்கு தேவனே ஒரு தடையை கொண்டு வந்துட்டார். கேட்கும் போது நமக்கு ஒரு சோகமா இருக்கும், தேவன் இப்படி பண்ணிட்டாரேன்னு பைபிள் சொல்லுதேன். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவனை ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து மறுபடியும் தேவன் காப்பாற்றினார். சிறு வயதிலேயே அவனுடைய ஃபிஃப்டிஸ் ஐம்பதுகளிலே யோசபாத் இறந்துட்டார். அது காரணம் என்னன்னு கேட்டா, அவர் இன்னமும் தவறக்கூடாதுன்னு ஆண்டவர் தன்னுடைய சமூகத்துக்கு யோசபாத்தை கொண்டு போயிட்டார். காரணம், அவருக்குள்ள ஒரு பலவீனம். என்னது? சரியான ஒரு நண்பர்கள் இல்லை, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு அவங்களால புரிந்து கொள்ள முடியல. நல்ல மனுஷன், ஆனா நல்ல மனிதர்கள் அவரை சூழ்ந்து இல்லை. அதனால தான் வேதவசனம் சொல்லுது, கர்த்தரே அந்த மனிதர்களை யோசபாத் வாழ்க்கையிலிருந்து விலக்கினார். கர்த்தரே சில காரியங்களை விலக்கினார். கர்த்தரே சில கப்பல்களை உடைத்து போட்டார். கர்த்தரே அவருடைய தரிசனங்களில் சிலவற்றைக்கு தடயம் உண்டு பண்ணினார். ஏன் தெரியுமா? அந்த மனிதன் மேல தேவன் வைத்த அன்புதான் காரணம். இப்பொழுதும் நீங்க என்னை பார்த்து கொண்டு இருக்கும் போது நீங்க ஒருவேளை நினைக்கலாம், என் வாழ்க்கையில ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சேன், இல்லை சின்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சேன், என் பார்ட்னரை நம்பி நான் இன்வெஸ்ட் பண்ணினேன், இந்த காரியம் இப்படி முடிஞ்சிருச்சு, எனக்கு ஒரு பெரிய சூழ்ச்சி உண்டானது, இப்போ நான் இந்த கடன்ல சூழப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு யோசபாத் மாதிரியே மற்ற மனிதர்களை நம்பி உங்க வாழ்க்கையில சில சூழ்ச்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு நீங்க என் சத்தத்தை கேட்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு நான் அனுசாரியா இருப்பேன், நான் உனக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வமா இருப்பேன்னு ஆண்டவர் சொல்ற வார்த்தையை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? நீங்க கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிடுங்க, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, என்னை எப்படியாகிலும் காப்பாத்துங்க. பைபிள் அதுதானே சொல்லுச்சு. யோசபாத் இந்த கெட்ட மனிதர்கள் அவனை சூழ்ந்து இருக்கும் பொழுது அவன் கூக்குரலிட்டான், கதறினான், ஐயோ ஆண்டவரே உங்களை கேட்டோம், உங்க பேச்சை கேட்காம வந்துட்டேனே, உங்களை கேட்காம அந்த பிசினஸ்குள்ள போயிட்டேனே அப்படின்னு. பாருங்க, யோசபாத்துக்கு சில நஷ்டங்கள் வந்தது வாழ்க்கையில. ஆனா பெரிய லாபம் என்ன தெரியுமா? தேவன் அவனை விட்டு கொடுக்கல. இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன் வாழ்க்கையில பணம், பிரயாணம், சில முயற்சிகள் இவைகள்லாம் நஷ்டப்பட்டு நஷ்டத்தை எண்ணி நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்க. ஆனா தேவன் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உன்னை விட்டு கொடுக்க விரும்பவில்லை. அந்த வேலை, அந்த பணம், அந்த பதவி, அந்த பிஸ்னஸ், அந்த தேசம், அங்க போகணும், இதை செய்யணும்னு எவ்வளோ நீங்க நினைச்சீங்க. அதெல்லாம் இன்னைக்கு தாமதிச்சோ இல்லை நின்றோ இல்லை மூடப்பட்டோ இருக்கலாம். இதுக்கெல்லாம் பெரிய காரணம் நீங்க சொல்லணும், தேவன் என்னை இன்னும் விட்டு கொடுக்கல, அவர் எனக்கு உதவி செய்வாரு. ஏதோ சூழ்ச்சியில நான் மாட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில என்னை அவர் தான் காப்பாத்தினாரு. சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த சூழ்நிலையில கர்த்தரை நம்பிருங்க, உங்களுக்கு நிச்சயம் ஒரு அற்புதத்தை தேவன் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன், இந்த வார்த்தையை உங்க மேல சொல்ல போறேன். நீங்க நம்பி ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஏற்பட்ட சூழ்ச்சியிலிருந்து உங்களை காப்பாற்றதான் போறார். இருக்கிற இடத்திலேயே கண்களை மூடி இப்பொழுதே ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள ஆண்டவரே, யார் யார் எந்த இடத்துல அமர்ந்து அவர்கள் இன்று நான் பேசும் பொழுது கர்த்தர் என் கூட பேசுகிறார், என் வாழ்க்கையில நண்பர்கள் உறவினர்கள் என்று நம்பி நான் பல காரியத்தில் ஏமாந்து இருக்கிறேன், மற்றவங்களுக்காக போய் நின்று என்னை இப்பொழுது சூழ்ச்சியும் வினையும் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது, இல்லை என்னுடைய பிஸ்னஸ்ல ஒரு தோல்வி, அந்த பார்ட்னரை நம்பின நான் இன்வெஸ்ட் பண்ணினேன், இப்போ அந்த கடனை எல்லாம் நான் கட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பலர் என் சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஏன் ஆண்டவரே வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று கூட நினைக்கலாம். இனி நண்பர்களே வேண்டாம், திருமணமே வேண்டாம், வாழ்க்கையே வேண்டாம், நான் நம்பினது போதும் என்று சிலர் உறவு கூட இருக்கலாம். ஆண்டவரே ஏதோ பிஸ்னஸ் அப்படி அல்ல, எதிர்ப்பாளர் உறவுல நம்பி ஏமாந்து போய் இனி வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி கூட இருக்கலாம். எல்லா மனிதர்களையும் யாரோ வெறுத்தபடியே இருக்கிறாங்க. எல்லா மனுஷங்களும் இப்படிதான், எல்லாரும் அப்படிதான், இனி நான் யாரையும் நம்ப மாட்டேன் அப்படின்னு ஒரு விரக்திக்குள்ள தப்பான முடிவுக்குள்ள அவங்க வருகிறாங்க. ஆண்டவரே தனிமைக்குள்ள போக நினைக்கிறாங்க. ஆனா இப்பொழுது கர்த்தர் நீங்க எப்படி யோசபாத்துக்கு சில நஷ்டங்கள் வந்தது, ஆனா அவனை விட்டு கொடுக்கல. நீங்க அவனிடத்துல அவ அவனை உங்க நேச பிள்ளையா வச்சிருந்தீங்க. அதே போல இப்பவும் ஆண்டவரே நஷ்டங்கள் வந்திருக்கலாம், இல்ல அவங்க அனுபவிக்கலாம், ஆனா தேவன் நீங்க அவங்கள விட்டு கொடுக்கல, அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின் படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு அனுசாரியான தேவனா இருங்க. யாரெல்லாம் இந்த சூழ்ச்சியிலிருந்து நான் எப்படி வெளியில வர முடியும் என்று தவிக்கிறாங்களோ, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்களை தேவன் அந்த சூழ்ச்சியிலிருந்து இப்பொழுது வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. சிலருடைய கண்களை மறைத்து போடுங்க, சில சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க. இதுல மாத்திரம் எனக்கு உதவி செய்யுங்கன்னு எத்தனை பேர் கலங்கி கொண்டிருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய கரம் வந்து உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி அற்புதம் செய்ததுக்காக நன்றி அப்பா. நீங்க ஒரு மிராக்கிள் ஒர்க்கிங் காட் ஜீசஸ், நீங்க உதவி செய்கிற தேவன். யோசபாத்தின் கூக்குரலை கேட்டவர் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக நன்றி தகப்பனே. அப்பா, நான் உம்முடைய பிள்ளைகள் மேல அந்த வார்த்தையை உரைத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என்ன நேயர்களே, இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டீங்களா? என்ன சூழ்ச்சி உங்களை சூழ்ந்து இருந்தா ஏன் பயம் இனிமேல்ட்டு? கர்த்தர் தான் சொல்லிட்டார்ல, நான் உனக்கு அனுசாரியா இருப்பேன்னு. அதனால் அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவரா எப்பொழுதும் இருப்பாரு. அவரை கூப்பிட மாத்திரம் மறந்துடாதீங்க. இந்த வாரம் உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலம் சந்திச்சதில் மிகுந்த சந்தோஷம். மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரம் இதே தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தெய்வீக தொடுதல். நான் உங்கள் தொகுப்பாளர் பாஸ்டர் கிறிஸ்டோ.